நமஸ்காரம். அனைவரும் அறிந்த மந்திரம் எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணாயா. அதில் ஒரு சிறப்பான சுவையான சொல் அமைப்பு. பகவானா ஜீவாத்மாவா, இருவரில் யாருக்கு முக்கியத்துவம்? அந்த திருமந்திரத்திலிருக்கிற இரண்டு சொற்களிலும் பரமாத்மா வருகிறார், ஜீவாத்மாவும் வருகிறார். ஆனால் ஒரு சொல்லில் ஒருத்தருக்கு முக்கியத்துவம், அடுத்த சொல்லில் இன்னொருத்தருக்கு முக்கியத்துவம். முதலில் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன், அப்பதான் எளிதில் புரியும். அர்ஜுனன், அவனுடைய தேர், அதில் கண்ணன் தேரோட்டியாக அமர்ந்திருக்கிறார். தேரில் தேரோட்டிக்கு முக்கியத்துவமா, தேருக்கு உரியவருக்கு முக்கியத்துவமா? இப்படியும் பார்க்கலாம், அப்படியும் பார்க்கலாம். முன்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், அவர்தான் செலுத்துகிறார் என்று பார்த்தால் தேரோட்டிக்கு தான் முக்கியத்துவம். ஆனால் இந்த தேருக்கு உடமையாளர், உரியவர் என்று பார்த்தால் அர்ஜுனனுக்கு முக்கியத்துவம். பார்த்தனுக்கா, பார்த்த சாரதிக்கா? பார்த்த சாரதி என்னும் பெயரிலேயே பார்த்தன் முதலில் இருக்கிறார் என்றும் பார்க்கலாம். இல்லை இல்லை, அந்த பேரில் அவர் முன்னாடி இருக்கலாம், ஆனால் தேரில் சாரதி தானே முன்னாடி இருப்பார். இப்படியும் சொல்லலாம். இப்படி அந்த ஓரிடத்துக்குள் பார்த்தனா சாரதியா, தேருக்கு உரியவரா தேரோட்டியா? ஆனால் தேரோட்டி தான் முன்னால் அமர்ந்திருப்பார். இதே போல நான் இப்ப சொல்ல போவதும் ஓம் எனும் பிரணவம் ஒரே சொல், ஒற்றை எழுத்து சொல். அதில் ஆ என்னும் எழுத்து முதலில் இருக்கும், மா என்னும் எழுத்து மூன்றாவது இருக்கும். ஆ உ மா என்று பிரியும். அதுல ஆ முதலிலும் மா கடைசியும் இருக்கும். இந்த மூன்றும் கூடித்தான் ஓம்னு ஆகிறது. ஆ பகவானை குறிக்கும், பரமாத்மாவை, மா ஜீவனை குறிக்கும். இந்த ரெண்டு பேருக்குள் அந்த சொல்லில் யாருக்கு முக்கியத்துவம்? கண்டிப்பா ஆ, பரமாத்மா தான் முன்னால் இருக்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன். ஆ என்பதுதான் பரமனை குறிக்கும், பகவானை. அதுதான் முன்னாடி இருக்கிறது. அதை தான் முதன்மை பெற்றதுன்னு சொல்ல தோணும். ஆனால் அதை காட்டிலும் மா என்னும் எழுத்துக்குத்தான் பொருள் ரீதியாக பெருமை. ஏன்?
அந்த பெருமானுக்கு நான் தொண்டன். இந்த உண்மையைத்தான் ஓம் அறிவிக்கிறது. அவர் சுவாமி, நான் தாசன். அதை அறிந்து கொள்ள வேண்டியது யார்? அவரா நானா? இனிமேலா அவருக்கு அறிவு வரப்போகிறது? அவருக்கு நான் தாசன்கிற அறிவை நான் தான் பெற வேண்டும். அதற்குத்தான் ஓம் என்று சொல்லுகிறேன். அந்த ஓம் என்னும் பதமே ஜீவனுடைய அறிவுக்காக, அவருடைய புரிதலுக்காக ஏற்பட்டது. அப்படி பார்த்தால் மா என்னும் எழுத்துக்குத்தான் ஏற்றம், அதாவது ஜீவனுக்குத்தான் முதன்மை. ஒரே எழுத்து தான், அதில் முன்னால் இருக்கிறதுன்னு பார்த்தால் ஆ பரமாத்மாவுக்கு, ஆனால் உணர வேண்டியவர்னு பார்த்தால் மா ஜீவாத்மா. உபதேசமே அவருக்கு தானே. இது ஓம் என்னும் பதத்தில். அடுத்து நாராயணாய, நாராயணா, அதில் யார் முன்னால் யார் பின்னால்? நாராக அயனம் கூட்டினா நாராயணன் ஆகிறார். அதில் நார எனும் முன்பகுதியாலே நாம் எல்லாரும் குறிக்கப்படுகிறோம், ஆத்மாக்கள் அனைவரும். அயனம் என்பது பகவானை குறிக்கும், இருப்பிடம், தஞ்சம், ஆசிரியம், தாங்குபவர், இப்படி பொருள்கள். ஜீவர்களையெல்லாம் தாங்குபவர், ஜீவர்களுக்கெல்லாம் தஞ்சமாக இருப்பவர், ஆசிரியமாக இருப்பவர். இதுதான் சொல்லுக்கு பொருள். இதில் யார் முன்னால் இருக்கிறார்கள்? நார எனும் சொல்லால் கூறப்பட்ட ஜீவர்கள். நமக்கு தாங்க முதன்மை. ஓ பரவாயில்லையே, அவரை விட நமக்கு ஏற்றமானு பார்த்தால் இல்லையே, நம்ம எல்லாம் தாங்குபவர் என்றால் அவருக்கு தானே ஏற்றம். நமக்கெல்லாம் தஞ்சம், அவருக்கு தான் பெருமை. ஆனால் சொல்லில் பார்த்தால் நாம் முதலில் இருக்கிறோம், ஆனால் பொருளில் பார்த்தால் அவருக்கு தான் ஏற்றம். நாரங்களுக்கு அயனம் என்று அவருக்கு பெருமை. ஓம் எனும் பதத்தில் முதலில் நாம் இருந்தோம். ஏன்? பொருள் முயற்சியாக. சொல்லில் அவர்தான் இருந்தார். ஆ எனும் சொல் அவரை குறித்தது. ஆனால் இந்த நாராயண பதத்தில் இரண்டாவது பகுதி தான் அவரை குறிக்கும், நாரங்களுக்கு அயனம். அதனால் அவர்தான் இரண்டாவது பகுதி. இந்த நாராயணா என்னும் சொல்லில் அவருக்கு ஒரு புறம் பொருளால் முக்கியத்துவம், ஆனால் சொல்லால் நமக்கு முக்கியத்துவம், முன்னால் இருக்கிறோம். இப்படிதான் இந்த ஓம்ங்கிற சொல்லும் நாராயணா எனும் சொல்லும் பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் முக்கியத்தை கொடுக்கக்கூடியவை. ஆக மொத்தத்தில் இரண்டாலும் தெரிந்து கொள்ள வேண்டியது, நமக்கெல்லாம் ஆதாரமாக தாங்குபவனாக இருக்கக்கூடிய அந்த திருமாலுக்கே நான் தொண்டுபட்டவன், அவர் சுவாமி, நான் தாசன். இந்த உண்மையைத்தான் இந்த இரு சொற்களும் ஆச்சரியமாக அறிவிக்கின்றன.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.